ஒரு சில மீடியாக்களில் வந்து எங்கள் எஸ்எம் ராஜ் மறைவை வந்து ஒரு சில மீடியாக்கள் வந்து தவறான ஒரு விஷயத்த பரப்புனாங்க. அது இல்லை, சேஃப்டி இல்லாமல் பண்ணியிருக்காங்க, சேஃப்டி இல்லாமல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாலும் வந்துட்டுருக்கு. அது இல்லை, நாங்கள் வந்து சேஃப்டியாக தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இங்கே ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை வந்து நாங்கள் வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போது ஸ்பாட்டில் என்ன நடந்தது அப்படின்றத பற்றி நான் சொல்லிடுறேன். என்னென்னா, ஸ்பாட்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த மாஸ்டராக இருந்தாலுமே இங்கே வந்து ஃபைட்டர்ஸ்க்கு எந்த ஒரு ஷாட் பண்ணாலுமே 100% வந்து நாங்கள் சேஃப்டி பண்ணி தான் பண்ணுவோம். சரிங்களா? ஒரு பைக் ஜம்ப் பண்ணுறாங்க, ஒரு கிளாஸ் பிரேக் பண்ணுறாங்க, ஒரு ஃபாலிங் பண்ணுறாங்க அப்படின்னா நாங்கள் எல்லாத்துக்குமே 100% சேஃப்டியோடு தான் பண்ணுவோம். சேஃப்டி இல்லைன்னா அந்த ஷாட் பண்ணவே மாட்டோம் நாங்கள். சரிங்களா? அதே மாதிரி இப்போது vettuvam படத்தில் வந்து ஒரு அப்செட் ஒன்று பண்ணுறாங்க. அந்த அப்செட் பண்ணி திரு எஸ் mohanraj அவர்கள் வந்து உயிர் போச்சு. இது முழுக்க முழுக்க வந்து நாங்கள் தெரிஞ்சே செய்கிற எங்கள் தொழில் தான் இது. சரிங்களா? 100% சேஃப்டி பண்ணி தான் அது பண்ணாங்க. இது வந்து ஒரு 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 இது ஃபஸ்ட் டைம் அவர் ஒரு ஜம்ப் பண்ணி அவருக்கு இந்த மாதிரி ஆன அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இது கிடையாது. அவர் கிட்டத்தட்ட எங்கள் யூனியனில் வந்து அவர் சேர்ந்ததுலேருந்து ஒரு 20-30 வருஷம் சர்வீஸ் ஆயிருக்கு அவருக்கு. அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 ஜம்புங்க மேலே பண்ணியிருக்காரு. சரிங்களா? அவரோட ஜட்ஜ்மெண்ட் இது வரைக்கும் எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுமே மிஸ் ஆனதில்லை. அதே மாதிரி அழகாக மெஷர்மெண்ட் பண்ணி வண்டிக்கு என்ன என்ன சேஃப்டிலாம் தேவையோ அந்த சேஃப்டி எல்லாத்தையும் தெளிவாக பண்ணி தான் இந்த ஜம்ப்பு பண்ணியிருக்காங்க. எங்கள் வேலையை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கர்ணம் தப்புனா மரணம் அப்படின்றது வந்து தெரிஞ்சு தான் நாங்கள் வந்து அதை செஞ்சிட்ருக்கோம் அந்த வேலையை. சரிங்களா? ஃபுல் சேஃப்டி பண்ணியும் ஒரு சில விஷயங்களில் ஒரு சில ஷாட்டில் ஏதாவது கை கால் அடிப்படுறதோ இல்லை வேறு எதனா ஒரு அடிப்படுறதோ அதையும் தாண்டி இப்போது mohanraj அண்ணனுக்கு நடந்த மாதிரி ஏதாவது ஒரு உயிர் சேதம் ஏற்படுறது வந்து எங்கள் இப்போ இல்லை, எங்கள் யூனியன் ஸ்டார்ட் பண்ண இந்த ஒரு 60 ஆண்டு காலத்துலேருந்தே இது வந்து நடந்து தான் இருக்குது எங்கள் யூனியனில். அதனால் இது முழுக்க முழுக்க நாங்கள் தெரிஞ்சு எங்களோட விருப்பப்பட்டு இந்த வீர வேலையை வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோன்றதை முதல்ல பத்திரிகையாளர்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா ஃபைட் மாஸ்டர் வந்து ஒரு ஒரு மாஸ்டருமே சின்ன மாஸ்டர் பெரிய மாஸ்டர் அப்படிலாம் கிடையாது. எல்லா மாஸ்டருமே ஒரு உறுப்பினர் வந்து ஒரு ஷார்ட் பண்ணுறாருன்னா அவருக்கு 100% ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டி பண்ணி தான் நாங்கள் பண்ணுவோம். இதில் வந்து இவங்க வந்து இவ்வளோ தான் சேஃப்டி பண்ணுவாங்க, இவங்க வந்து இவ்வளோ தான் சேஃப்டி தருவாங்க அப்படின்லாம் கிடையாது. ஒரு ஒரு ஷாட்டுக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டி பண்ணி தான் பண்ணுவோன்றதை நான் கரெக்டாக இங்கே தெளிவாக பதிவு பண்ணுறேன். ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஒரு சில தப்பான விஷயங்களை சொல்லி அது மீடியா ஃபுல்லாக போயிட்டு என்ன சேஃப்டி இல்லாமல் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து ஏற்கனவே நாங்கள் ஒருத்தர் இழந்துட்டு ரொம்ப மனசு பாதிச்சிட்ருக்கோம். அதில் இல்லாமல் வந்து மீடியாவில் வர விஷயங்கள்லாம் கேட்கும் போது அது எங்களுக்கு ரொம்ப நிஜமாக சொல்ல எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த press meet வச்சது காரணமே அதுதான். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து திலீப் சுப்ராயன் மாஸ்டர் எவ்வளோ படங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து சேஃப்டிலாம் நம்பர் 1. ஏன்னா எல்லா மாஸ்டருமே இருக்காங்க, சேஃப்டி பண்ணுறதுல இவர் சேஃப்டியில் நம்பர் 1. என்னன்னா இந்த ஷாட்டுக்கு இவ்வளோ தான் சேஃப்டி பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. எவ்வளோ எக்ஸ்ட்ரானரி சேஃப்டி இருக்கோ எல்லா சேஃப்டியும் சேர்ந்து பண்ணதான் இந்த ஷாட்டு. அதில் ஒரு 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 சில இதுனால மிஸ் ஆயிடுச்சு. அந்த ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை அளிக்குது.